Hello dudes, welcome to something something channel. இந்த செட்டப் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா aloevera பற்றி தாங்க. Aloevera அதோட பொட்டானிக்கல் நேம் வந்து அலோ பார்பிடென்சிஸ். aloeveraவை சோற்று கற்றாழை, சேட்டு கற்றாழை, கற்றார் வாழை, குமரி அப்படின்னு வேறு வேறு பேரில் வேறு வேறு இடங்களில் சொல்லுவாங்க. aloeveraவை ஏன் குமரின்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு பொண்ணோட எல்லா ஸ்டேஜஸ்லையும் அவளோட health க்கு ஒரு பாசிட்டிவான இம்பேக்ட் கொடுக்கறதுனால aloevera வந்து குமரின்னு சொல்கிறாங்க. Aloevera வந்து எல்லாரோட வீட்லையுமே வளர்ப்பாங்க. என்ன ரீசனே தெரியாது, எல்லா வீட்லேயுமே மேக்ஸிமம் aloevera இருக்கும். Aloevera வந்து ஏரோட ஆக்சிஜனை என்ரிச் பண்ணுது. எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து மாடியில் வந்து aloevera வச்சுருக்கோம். எங்கள் எங்கள் யூசஸுக்கு வேண்டி சில ப்ராடக்ட்ஸ் பண்ணுறோம். அதனால அந்த யூசஸுக்காக நாங்கள் வந்து aloevera மாடியில் வைக்கிறோம். அந்த இடத்துல போனாலும் கூலான காற்றடிக்கும். என்னென்னா அங்கே போய் நிற்கும் போது நம்ம கொஞ்சம் எனர்ஜைஸ்டாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ aloevera எல்லாருமே கண்டிப்பாக வீட்டில் வச்சுருங்க. aloeveraவோட மடல், அதோட தண்டு, அதோட வேர் எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைந்தது தான். மேஜராக நம்ம aloeveraவோட மடல் தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்குள்ள இருக்க ஜெல் யூஸ் பண்ணுவோம். அந்த ஜெல் எடுக்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. அந்த ஜெல்லை எடுத்து தனியாக பிரித்து செவன் டைம்ஸ் தண்ணியில் கழுவணும். கழுவும் போது அந்த ஜெல்லில் ஒரு சின்ன ஒரு பிசின் மாதிரி ஒரு எல்லோ கலரில் இருக்கும். அது வந்து ஃபுல்லாக வாஷ் அவுட் ஆகிடும். அது ஸ்கின்னோட கான்டாக்டில் வந்து நமக்கு ஒரு சின்ன ஸ்கின் இரிட்டேஷன்ஸ் இருக்கும். அப்புறம் உள்ளே சாப்பிட்றவங்களும் அதை ரொம்ப க்ளீன் பண்ணி சாப்பிடணும். என்ன ரீசன்னா அந்த அந்த சப்ஸ்டன்ஸ் வந்து நமக்கு டயரியா மாதிரிப்பட்ட ப்ராப்ளம்ஸ் காஸ் பண்ண சான்சஸ் இருக்குது. அந்த aloevera gel வந்து நம்ம ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ஹைலி பெனிஃபிஷியல். நம்ம ஸ்கின்னில் கொலாஜன் செக்ரீஷனை பூஸ்ட் பண்ணி நம்ம ஸ்கின்னை யங்காக வச்சிருக்கிறதுக்கும், ரிங்கிள் ஃப்ரீயாக வச்சிருக்கிறதுக்கும், மாய்ஸ்சரைசராக இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது aloevera. அதனால தான் நிறைய ஸ்கின் ப்ராடக்ட்ஸில் நீங்கள் aloevera பார்ப்பீங்க. Aloevera வந்து ஹேருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லாரோட hair related problem, dandruff, itchy scalp, அப்புறமா வந்து ஹேர் ஃபால், இது எல்லாத்துக்குமே aloevera வந்து ரொம்ப பெரிய ஒரு சொல்யூஷனாக இருக்கும். அதனால தான் ஹேர் ஆயில், ஷாம்பூஸ் எல்லாத்துலேயும் வந்து aloevera யூஸ் பண்ணுறாங்க. aloeveraக்கு வந்து ஒரு ஆன் ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட் இருக்குது. அதனால ஸ்கின்ல வர சின்ன சின்ன இச்சினஸுக்கு aloevera ஜெல்லை தடவுனீங்கன்னா அது வந்து அந்த பாக்டீரியாலேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும். aloeveraக்கு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ரொம்ப ரிச்சாக இருக்குது. ஸோ நீங்கள் ரெகுலராக aloevera gel, aloevera juice அந்த மாதிரிப்பட்ட ஐட்டம்ஸ் இன்டேக் பண்ணும்போது ஓரளவுக்கு சில கேன்சர்ஸ்லேருந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ அது ஒரு கேன்சர் ப்ரொடெக்டிவ் எஃபெக்ட் கொடுக்குது. Aloevera ஜெல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு இடத்துல ஒரு கட்டு வருது, மேபி கீழே விழுந்துட்டீங்க, ஒரு சின்ன கட் வருது, அந்த இடத்துல நீங்கள் வந்து aloevera ஜெல்லை வச்சிங்கன்னா அதோட வூண்டு ஹீலிங் ப்ராப்பர்ட்டி வந்து ஹையாக இருக்கிறதுனால அந்த வூண்டு வந்து சீக்கிரமாக ஆறும். Aloevera ஜூஸோட இன்னொரு முக்கியமான யூஸ் என்னென்னா உங்கள் பிளட் சுகர் லெவலை வந்து கம்மி பண்ணுது. ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் என்ன பண்ணலாம்னா வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது aloevera juice எடுத்துக்கலாம். இதுவரை aloevera ஜெல்லோட ப்ராப்பர்ட்டிஸ் தான் பார்த்தோம், அதோட மெடிசனல் benefits பார்த்தோம். முக்கியமாக aloeveraவோட வேர் வந்து ரொம்ப மெடிசனல் ப்ராப்பர்ட்டி வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல.
Aloevera வேரை வந்து வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி பாலில் சாப்பிட்டா பாடி ஹீட், சித்தாவில் வந்து அதை பித்தம்னு சொல்லுவாங்க, பித்தம் தணிஞ்சு நல்லா ரிஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப முற்றின Aloevera எடுத்து அதை கட் பண்ணீங்கன்னா அதில் எல்லோ கலர் ஃப்ளூயிட் ஒன்று வரும். அந்த ஃப்ளூயிடை கலெக்ட் பண்ணி ட்ரை பண்ணால் உங்களுக்கு கிடைக்கிற பொருள் தான் கட்டிச்சென்னார். அந்த கட்டிச்சென்னார் வந்து நிறைய ஆயுர்வேதிக் அண்ட் சித்தா மெடிசினல் ப்ரிப்பரேஷன்ஸுக்கு யூஸ் பண்ணுறாங்க. கரியப்பவளம்னு சொல்லுவாங்க. எல்லாருமே அவங்க வீட்டில் அட்லீஸ்ட் ரெண்டு Aloevera செடி அது நல்லா ஃபுல்லி க்ரோனாக வளர்த்து அதை வந்து உங்கள் டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு பய உங்கள் health டுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இம்பேக்ட் பண்ணும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இந்த Aloevera யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்க, யாரெல்லாம் வீட்டில் வச்சுட்டு அவங்க யூஸே பண்ண தெரியாமல் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படி இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரிப்பட்ட வீடியோஸ் நான் போடும்போது அது உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.